வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்குறது தேக்கு மகாகனி ரெண்டு கலந்து வச்சுருக்கிற ஒரு தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா 12க்கு 12 வரிசைக்கு வரிசை போட்டிருக்கிறோம். செடிக்கு செடி வந்து 10 அடி போட்டிருக்கிறோம். ஸோ ஒரு செடி தேக்கு, ஒரு செடி மகாகனி, ஆஃப்ரிக்கன் காயா செனகலிசிஸ் அப்படிங்கிற மகாகனி போட்டிருக்கிறோம். தேக்கு பார்த்திங்கன்னா 15 அடியிலிருந்து வளர்ந்துருக்குது. 15 அடிக்கு மேலே தான் எல்லா மரமும் இருக்குது. இந்த காயா செனகலிசிஸ் பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 15 வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு வருஷம் 3 மாதம் ஆச்சு. இப்போ இது வரைக்கும் எந்த பராமரிப்புமே பண்ணல. இப்போ நடவு போட்ட பின்னாடி இப்போ தான் வந்து ஒரு டிராக்டர் விட்டு ஒரு உழவு போட்டுருக்குறோம், இடையில போட்டிருக்கிறோம். ஒரு வருஷம் கழித்து வந்து கவாத்து பண்ணிட்டோம். தேக்கு மரத்தையெல்லாம் வந்து கவாத்து பண்ணிகிட்ருக்குறோம். இயற்கை உரம் தான் நாங்கள் கொடுத்தோம். ஒரு 3 மாதத்தில் ஒரு முறை வந்து தொழு உரம் கலந்து கொடுத்தோம். இன்னும் இப்போ ஒரு வருஷம் கழித்து கோழி எருவும் மாட்டு தொழு உரம் கலந்து மரத்துக்கு மரத்துக்கு வச்சுட்ருக்குறோம். காயா செனகலிசிஸ் வந்து சில இடத்துல நாங்களும் இன்னொரு இடத்துல வச்சுருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வளர்ச்சி கம்மியாக தெரிஞ்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து வளர்ச்சி நல்லா வந்துருக்குது. ஸோ இது வந்து இந்த ரெண்டாவது வருஷம் வளர்ச்சி நல்லா வரும்னு நினைக்கிறேன். வணக்கம்.